கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. கார்த்திக் எடுத்திருக்கிற அதிரடியான முடிவு என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி கார்த்தியை பார்க்க போயிருக்காங்க. இங்கே சந்திரா பார்த்துட்டு ரேவதியை காணான்னு உடனே சாமுண்டீஸ்வரிக்கு பட்டி போடுறாங்க. அக்காக்கா ரேவதியை காணாங்க்கா, அந்த டிரைவர் பையில பார்க்க போயிட்டா போல இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி கோவத்தில் கொதிச்சு போயிருக்காங்க. என்னடி சொல்கிற, நிஜமாக தான் சொல்கிறியா, வீட்டை சுற்றி பார்த்தியாங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேங்க்கா, ரேவதியை காணா, அவ புருஷனை பார்க்கத்தான் போயிட்டாங்கிறாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா, அவளுக்கு இவ்வளோ தைரியம் வந்துருச்சா, நம்ம தான் பஞ்சாயத்தில் வச்சு அவன் உறவே வேண்டான்னு வெட்டி விட்டோம், அப்புறமும் திமிர் எடுத்து போய் அவனை பார்க்க போயிருக்காளா, வரட்டும் பேசிக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி கார்த்திகிட்ட சொல்லிட்டு வராங்க. இதை பார் கார்த்தி, நீ கூடிய சீக்கிரம் என்னை வந்து கூட்டிட்டு போகலேனா கண்டிப்பாக நான் எடுக்கிற முடிவு விபரீதமாக இருக்குங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, இதை பார் ரேவதி, நீ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாத, நான் இருக்கேன் உனக்கு, சரியா? அத்தையோட மனசை மாற்றி அதுக்கப்புறமா நான் உன்னை கூட்டிகிட்டு வருவேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் போகிறோம், அவங்க எல்லாத்தோட சந்தோஷமான வாழ்த்தோடு நம்ம வாழலாங்கிறாங்க. இதை கேட்ட ரேவதியும், நீ நல்ல மனசோடு இருக்க, ஆனால் எங்கள் அம்மா இதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே, சரி கார்த்தி கூடிய சீக்கிரம் என்னை வந்து கூட்டிகிட்டு போங்கிறாங்க. சரி இந்தா அம்மா அத்தை பேரில் எடுத்திருக்கிற செங்கல் சோலையை அவங்க பேருக்கே கொடுத்துடுங்கிறாங்க. நீ அவங்க பேரில் தான் எடுத்தியாங்கிறாங்க. ஆமாம் ரேவதி, இது சந்திராவோட சூழ்ச்சி என்னங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அந்த இடத்துல போய் ஏலத்தை கோரி அத்தையோட கம்பெனியை விட்டு விடக்கூடாதுங்கிறக்காக நான் எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க. இது கேட்ட ரேவதி, உன்னோட பெருந்தன்மையான மனசு அவங்களுக்கு புரியலையே, சரி நாளானா நீ நினைக்கிற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது தானே, சரி கொடு பத்திரத்தை கொண்டு போய் அம்மா கிட்டே கொடுத்துட்றேன்னு சொல்லி வாங்கிட்டு வராங்க ரேவதி. வீட்டுக்கு வந்ததும் சாமுண்டீஸ்வரி ரேவதி எங்கே போனேன்னு கேட்குறாங்க. என் புருஷனை பார்க்க போனேங்கிறாங்க. ஏண்டி இன்னும் என்னுடைய புருஷன், அதான் பஞ்சாயத்தில் வச்சு வெட்டி விட்டாச்சல்ல, இதுக்கப்புறமும் இன்னும் எதுக்கு அவனை பார்க்க போனேன்னு கேட்குறாங்க சந்திரா. புருஷங்கூட வாழ்ந்து பார்த்துருந்தா தானே புருஷனோட அருமை தெரியும், உங்களுக்கு தான் அந்த அருமையே தெரியாது, நீங்கள் இதே வீடு கதின்னு கிடக்குறீங்க, எங்கள் குடும்பத்தை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் என்னோட வாழ்க்கையும் கெடுக்கணும்னு அப்படியே தும்போட்டுக்கிட்டு நிற்கிறீங்க, உங்களுக்கு புருஷனோட உறவை பற்றி என்ன தெரியும், நீங்கள் பேச தகுதி இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு யோகியதையும் இல்லைன்னு சொல்கிறாங்க நம்ம ரேவதி. இதை கேட்ட சந்திரா, பாத்தியாக்கா என்னையே எடுத்து எப்படி பேசுகிறான்னு, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் பையன்தாக்கா, அவன் தான் தூண்டி விட்டுருக்கான், தூண்டி விட்டது இவ எப்படி வந்து பாஞ்சுக்கிட்டு தெரியுறா பாருங்கங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா நீ பேசாம இரு, நான் பேசிக்கிறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட கேட்குறாங்க. என்ன ரேவதி உனக்கு குளிர் விட்டு போச்சா, ஏன் அவனை போய் பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லியும் நீ மறுபடியும் போய் பார்த்துருக்கீன்னா அப்போ உனக்கு எவ்வளோ ஒரு தைரியம் இருக்கணுங்கிறாங்க. இதை பாருமா, என் புருஷனை பார்க்க போறதுக்கு யாருக்கிட்டையும் நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எதுக்கு தைரியம் திறமை எதுவும் வேணுங்கிறது இல்லை, என் புருஷனை நான் பார்க்கணுன்னு நான் போனேன் பேசினேன், இதுக்கு என்ன போ அப்படின்னு கேட்குறாங்க ரேவதி. என்னடி நினச்சிட்டு இருக்க, என்னையே எதிர்த்து பேசுறியாங்கிறாங்க. இதை பாருமா, உங்கள் மேலே வச்சிருந்த மரியாதை மதிப்பு பாசம் இது எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு தான் கார்த்தி என்னை இங்கே விட்டுட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, கார்த்தி எப்போ வான்னு கூப்பிட்டாலும் அப்போ நான் போக தயாராக இருக்கேன், நீங்கள் தான் அவள் புருஷன்னு சொல்லி எனக்கு அடையாளம் காட்டினீங்க, திரும்பவும் இப்போ நான் அவரை விட்டு பிரிய எனக்கு மனசில்லை, இனிமேல் சேர்ந்து வாழ்ந்தா கார்த்திகோட தான், அப்படி ஒரு வாழ்வு எனக்கு இல்லைன்னா சாவுதான்னு முடிவாக சொல்லிடுறாங்க ரேவதி. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் இவளை திருத்த முடியாது போல இருக்கே அக்கா, கூடிய சீக்கிரம் வேற ஏதாவது முடிவு கட்டியே ஆகணும்க்கா இவளுக்குங்கிறாங்க சந்திரா. ஆமா சந்திரா, நாம உடனே என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. அக்கா இதுக்கு நம்ம வக்கீலை பார்த்து ஆலோசனை கேட்கலாம், அடுத்தது விவாகரத்து வாங்கி கொடுத்துடலாம்க்கா, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வாழ்நாளில் சேரவே முடியாதுங்கிறாங்க சந்திரா. இது கேட்ட சாமுண்டீஸ்வரி, ஆமா சந்திரா நீ சொல்றதும் கரெக்ட் தான், சரி வா உடனே போய் வக்கீலை பார்க்கலான்னு சொல்லி போய் வக்கீலை பார்த்து பேசுறாங்க.
வக்கீல் காரணம் என்னன்னு கேட்குறாங்க. என்கிட்ட பொய் சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இது கேட்டதும் வக்கீலு, அடடா இப்படி ஒரு பொய்யை சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கானா, அவன் ஏமாத்துக்காரன், அவனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறது சரிதான் மேடம், சரி இதுக்கான ஏற்பாட்டை நான் பண்ணிடுறேங்கிறாங்க. சரி சார், என்ன ஆனாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, எவ்வளவு நாளுக்குள்ளே கூடிய சீக்கிரம் இதுக்கான ஏற்பாட்டை செஞ்சு முடிச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாகரத்து நீங்கள் வாங்கி கொடுத்தே ஆகணும், சீக்கிரமாக அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்க சார், தாமதிக்காதீங்கன்னு சொல்லிட்டு வர்றாங்க சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும். நீங்கள் தைரியமாக போங்க, நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாகரத்து வாங்கி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் சேர விடாம பண்ணிடுறேன்னு சொல்றாங்க வக்கீல். இதை கேட்ட சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் திரும்ப வீட்டுக்கு வர்றாங்க. ராஜராஜன் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டுதான் அப்படியே துடிதுடிச்சு போறாரு. என்னது, என் பொண்ணுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்க போறீங்களா? ஏ சாமுண்டீஸ்வரி, உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? அவன் என் தங்கச்சி பையங்கிற காரணத்துக்காகவும் என் அம்மா அப்பாவோட பேருங்கிற காரணத்துக்காகவும் என் பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்க பாக்குறியே, இதெல்லாம் நியாயமானு கேட்குறாங்க. இதை பாருங்க, அவனை நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், ஆனால் அவன் அப்பவே என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணுமல்ல, ஏன் சொல்லலை? அவனுக்கு நான் கொடுக்குற பெரிய தண்டனைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. போதும் நீ தண்டிச்சதெல்லாம், ஆனால் நீ மாப்பிள்ளையை தண்டிக்கிறதா நினச்சி பொண்ணையும் சேர்த்து தண்டிக்கிற. பாவம் வாழ வேண்டிய வயசுல அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுட்டு இப்போ பிரிக்க நினைக்கிறியே, இது எல்லாம் நியாயமா? அவங்க ரெண்டு பேரும் வாழ துடிக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையை கெடுக்காத, கொஞ்சமாச்சும் புத்தியோட நடந்துக்கன்னு சொல்றாங்க ராஜராஜன். நீங்க ஒன்றும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, என்னோட சாம்ராஜ்யம் இது சுயம்பு எழுந்திருச்ச மாதிரி சாமுண்டீஸ்வரி தன்னை தனியா நின்னவர், நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும், எனக்கிட்ட யார் எதுவும் சொல்லி எனக்கு புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரேவதியோட வாழ்க்கை அவ்வளவுதான். அந்த டிரைவர் பயலுக்கும் ரேவதிக்கும் எந்த ஒரு ஒட்டு உறவு எதுவும் கிடையாது, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சதுன்ட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் ராஜராஜனும் மயில் வாகனம், ஐயோ என்ன மாமா இது, அத்தை இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கல, அத்தை கோவத்துல இருக்காங்க, அவங்க கோவத்தை இன்னமும் அதிகமா தூண்டி விட்டுட்டே இருக்கிறது இந்த சின்னத்தை சந்திரா தான். முதல்ல இவங்களுக்கு ஒரு ஆப்பு வச்சா சரியா போயிடும், ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க மயில் வாகனம். சரி மாப்பிள்ள, முதல்ல நம்ம மாப்பிள்ளை கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இதை கேன்சல் பண்ண சொல்லணும், இல்லைன்னா வக்கீல் ஏதாவது அவசரப்பட்டு ஏதாவது முடிவு எடுத்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க. ஆமா மாமா, நான் இப்பவே சகலைக்கு போன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கார்த்தியை கூப்பிட்டு சொல்றாங்க. சகல சகல இங்க என்ன நடக்குது தெரியுமா? சின்னத்தையும் பெரியத்தையும் சேர்ந்துக்கிட்டு வக்கீலை போய் பார்த்து உங்க ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதா பேசிட்டு வந்திருக்காங்க. வக்கீலும் இதுக்கான ஏற்பாட்டை பண்றேன்னு வேற சொல்லியிருக்காங்க. சகல, நீங்க சீக்கிரமா இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்திக், என்ன சொல்றீங்க, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸா? நானும் ரேவதியும் ஒற்றுமையா தானே இருக்கோம், நாங்க எப்படி கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும்? நாங்க சம்மதிச்சா மட்டும்தானே டைவர்ஸ் வாங்க முடியுங்கிறாங்க. ஆனா இவங்க எப்படி பார்த்தாலும் குறுக்கு வழியில போய் உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சம்மதம் வாங்கிடுவாங்க. சகல, உங்ககிட்ட அசைக்க முடியாது, ஆனா ரேவதியை எப்படியோ மிரட்டி கிரட்டி வாங்கிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தயவு செய்து அதுக்கு முன்னாடியே வேற ஏதாவது ஏற்பாட்டை பண்ணுங்கன்னு சொல்றாங்க மயில்வாகன். சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க கார்த்தி. சின்னத்தை சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து அத்தையை குழப்பி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களும் அதிரடியான இப்படி ஒரு திட்டங்கள் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அடுத்த என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியும், அதனால தான் நான் எச்சரிக்கையாக மகளிர் காவல் நிலையத்தில் புகார் பண்ணுறேங்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜராஜனும் மயில்வாகனும் சரி ஏதோ ஒன்று பண்ணி ரேவதி கிட்ட வந்து நீங்கள் பேசி பாருங்க, ரேவதியோட மனசை மாத்திரக்கு இவங்க பெரிய திட்டம் போட்டாலும் போடுவாங்க. ரேவதி மனசு மாறாத இருக்கவும் அவளை பயமுறுத்தாமல் இருக்கவும் நீங்கள் தான் மாப்பிள்ளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். மாப்பிள்ளை நீங்கள் சாதாரணமாக அசால்ட்டாக இருந்துடாதீங்க, தயவுசெய்து எப்படியாவது வந்து என் பொண்ணை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருங்கன்னு கெஞ்சுறாங்க ராஜராஜன். மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரேவதி ஏன் பொண்டாட்டி, ரேவதி எனக்காக என்ன பேசுவா எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை உங்களை நம்பித்தான் இருக்கேன், என் பொண்ணோட வாழ்க்கையை கைவிட்டுறாதீங்க. சாமுண்டீஸ்வரி எடுக்கிற முடிவு ஒவ்வொன்றும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவ்வளோ சந்திரா பேச்சை கேட்டுக்கிட்டு தான் ஆடுறாளே தவிர என் பேச்சை ஒரு துளி கூட மதிக்கிறதும் இல்லை. மாப்பிள்ளை என் பொண்ணை கைவிட்டுறாதீங்கன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க ராஜராஜன். மாமா நீங்க கவலைப்படாதீங்க, அவ என் தாய் மாமா பொண்ணு, அது மட்டும் இல்லை ரேவதி என்னை புரிஞ்சுக்கிட்டு வா, ரேவதியை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழத்தான் போறோம், நீங்களும் அதை பார்த்து ரசிக்கத்தான் போறீங்க, கூடிய சீக்கிரம் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் பாருங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை நீங்க சீக்கிரமா நீங்க வீட்டுக்கு வந்து ரேவதியை கூட்டிட்டு போயிருங்கன்ட்டு போனை வைக்கிறாங்க ராஜராஜன். கார்த்தி நேரடியாக மகளிர் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. அங்கே நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மகளிர் காவல் நிலையம், ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக சந்தோஷமாக வாழ ஒத்துக்கிறீங்களாங்கிறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் வேணாலும் என் பொண்டாட்டி ரேவதியை கேளுங்கிறாங்க. சரி நேரடியாக போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிங்க எல்லாரும் சாமுண்டீஸ்வரிக்கு வீட்டுக்கு வராங்க. கார்த்தி தான் பெரிய பிஸ்னஸ் மேன் அறிமுகப்படுத்திக்கிட்டு போலீஸ் அதிகாரியை ரேவதியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ நீங்கள் போய் விசாரிங்க, ரேவதி என்ன சொல்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பேசிக்கிறேங்கிறாங்க கார்த்தி. அப்போ போலீஸ் அதிகாரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் ரேவதி, நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ போலீஸ் கிட்ட சொல்லணும், கார்த்தியை இனிமேல் நான் பார்க்கக்கூடாது, கார்த்தி கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு நீ சொல்லணுங்கிறாங்க. அதுக்கு ரேவதி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதை பாருங்கம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி என் புருஷன் கூட நான் வாழத்தான் போகிறேன், இது யாராலும் தடுக்க முடியாதுங்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, நீ மட்டும் நான் சொல்கிற மாதிரி கேட்கலைன்னா நான் செத்துடுவேங்கிறாங்க. நீங்கள் இப்படியா தான் சொல்லி சொல்லி மிரட்டுறீங்க, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது இல்லைன்னு சொல்லிடுறாங்க ரேவதி. அப்போ போலீஸ் அதிகாரி வந்து கேட்டதும், என்னம்மா என்ன பிரச்சனை, ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடந்தது உண்மையாங்கிறாங்க. ஆமாம் மேடம் கல்யாணம் நடந்தது, ஆனால் அவன் பொய் சொல்லித்தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இது கேட்ட ரேவதி, அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க, நான் ஆரம்பத்தில் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அம்மா மிரட்டி தான் என்னை இந்த கல்யாணத்தை பண்ண வச்சாங்க.
காட்
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா கார்த்தியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட தான் சேர்ந்து வாழணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லை, கார்த்தி இந்த ஊருக்கு வந்ததே ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் வந்தாங்க. என் தாத்தா பாட்டியோட பேரன் தான் கார்த்தி, என்னோட அத்தை பையன்.
எங்க
குடும்பத்துக்கும் எங்கள் பாட்டி குடும்பத்துக்கும் உறவு இல்லை, அந்த உறவை ஒன்று சேர்த்து வைக்கணுங்கிறக்காக ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கணுன்னு எங்கள் பாட்டியும் ஆசைப்பட்டாங்க. அவங்களோட ஆசைக்காகத்தான் இந்த கார்த்தி வந்து எங்கள் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க வந்தார். அது மட்டும் இல்லாமல் கும்ப அபிஷேகம் தடைபட்டு நின்று இருக்கு.
கும்ப
அபிஷேகத்தை எங்கள் அப்பாவை வச்சு நல்லபடியாக நடத்தி காட்டுறேன்னு ஊருக்குள்ள வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்க கார்த்தி. அந்த வாக்கை காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த குடும்பத்துக்குள்ள இவராக வந்தார்.
டிரைவர்
அவரோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் எங்கள் அம்மா அவருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் கார்த்தி உண்மையை சொல்ல வரும்போதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு அப்படி கேட்குற சந்தர்ப்பம் கிடைக்காமையே போயிடுச்சு.
எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வாழ வச்சு பார்க்க வேண்டிய நேரத்தில் இவங்களுக்கு ஏதோ அந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் ஆசைப்படுறோம், எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க ரேவதி. இது கேட்ட போலீஸ் அதிகாரி, என்ன மேடம் உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நல்ல விதமாக தான் கேள்விப்பட்டேன், ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இப்படி நடந்துக்குவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலையே. ஏமா பெத்த பொண்ணுக்கு இஷ்டமில்லாத வாழ்க்கையை அமைச்சு வச்சிங்க சரி, அவங்க ரெண்டு பேரும் இப்போ புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ போகிற நேரத்தில் ஏமா இப்படி பிரித்து வைக்கிறீங்கன்னு நறுக்குன்னு நாலு கேள்வி நல்லா கேட்டு விடுறாங்க. இது கேட்ட சந்திரா, என்ன மேடம் எங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடுறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நான் பொண்ணோட சித்திங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, நீங்கள் சித்தியா, சித்தியோட வேலையை காட்டுறீங்களே. ஏமா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நாலு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தா அவங்க நாற்பது விஷயங்களை புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு நல்லது சொல்லித்தரதை விட்டுட்டு இப்படி புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமா வாழ துடிக்கிறவங்களை பிரிக்கணும்னு பல காரணம் சொல்லிக்கிட்டு தெரியுறீங்களாம்மா. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு வாழ வைப்பீங்கன்னு அந்த பொண்ணு எதிர்பார்த்துட்டு இங்கே இருக்கு. அவரோ நல்ல மனுஷனா இருக்கங்காட்டி தான் சரி அத்தையோட மனசு மாறட்டுன்னு அவர் பொண்டாட்டியை இங்கே விட்டுருக்காரு. நீங்க என்னடானா இதை நிரந்தரமா பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏமா கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லையா? பிரிஞ்சு போற உறவுகளை கூட சேர்த்து வைக்க நினைக்கணும், ஆனா சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிற உறவுகளை பிரிச்சு வச்சு பாக்குறதை இங்கே தாம்மா பாக்குறேன். இத்தனைக்கு நீங்க ஊருக்கு பிரசிடண்டா வேற இருக்கீங்க, பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்குவீங்கன்னு கேட்குறாங்க.
இப்படியா
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, இதை பாருங்க, நான் பஞ்சாயத்துல வச்சே காசை வெட்டி போட்டு அவனோட உறவே வேண்டான்னு வெட்டி விட்டுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமும் யார் நினைச்சாலும் இந்த உறவை சேர்த்து வைக்க முடியாதுங்கிறாங்க.
இத
பாருமா, அந்த பொண்ணுக்கு நீங்க அம்மாவா இருக்கலாம், ஊருக்கு தலைவியா இருக்கலாம், ஆனா கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதன்படிதாம்மா செய்யணும். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வாழ்றேன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது யாராலும் மாற்ற முடியாது. அந்த தெய்வமே வந்து இறங்கி நின்னாலும் அதை பிரிக்க முடியாது. புரிஞ்சுக்கங்க. இதுக்கு மேல ஏதாவது முயற்சி பண்ணீங்க உங்களை தூக்கி உள்ள வச்சிருவேன்னு மிரட்டிட்டு போறாங்க. என்னெல்லாம் நடக்குது நாளை சொல்ல பார்க்கலாம்.